அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாப்புல, மேற்ற படிக்கிறதுக்கே எனக்கு வாய் கூசுது. என்ன அப்படின்னா, இளம் வயதில் எல்லாரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை சுய இன்பம். அதுக்கு அடிமையாகி வாழ்க்கையை பறிபோகிற கண்டிஷனில் இருந்தவர் அதுலேருந்து மீண்டு ஒரு 2 மாதமாக அதை நான் விட்டுட்டேன். ஆனால் நல்லா கவனமாக கேளுங்க, இதே முக்கியமான மேட்ரு. இரவில் எனக்கு அந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் தான் படுக்கிறேன். இருந்தாலும் 2 நாளைக்கு ஒரு தடவை அணுக்கள் வெளியேறுது. இப்படி இருந்துச்சுன்னா என்னுடைய லைஃப் என்ன ஆகுறது? இதுக்கு நீங்கள் தான் ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நான் சொல்கிறதை காட்டிலும் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் பயன்படுத்தினதை சொல்கிறேன். நம்பிக்கை உள்ளவங்க கேட்டுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நம்பர் 1, நேற்று நான் காமிச்சேன்ல இந்த பூனைக்காளி விதை. ஆனால் பூனைக்காளி என்ன செய்யணும்? கடையில் வாங்கி அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அப்போ மேக்சிமம் 1 மணி நேரம் தண்ணியில் ஊற போடணும். முடிஞ்சால் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் அதை வேக விட்டு அதை தோலை உரிங்க. உரித்து எடுத்துட்டு 4 நாள் 5 நாள் நல்லா காய போடுங்க. காய போட்டுட்டு இதை கொண்டு போய் ரைஸ் மில்லில் கொடுத்து அதை உடச்சிக்கிறங்க, நல்லா மாவாக்கிடுங்க. அதே மாதிரி நிலப்பனங்கிழங்கு நான் நேற்று போன வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். அந்த நிலப்பனங்கிழங்கை என்ன செய்றீங்க, 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். அது நிலப்பழங்கிழங்க ரொம்ப நேரம் ஊற வைக்கணும். காரணம் என்னென்னா, அப்புறம் அது களிமண் மாதிரி இருக்கும். ஏன்னா அது களிமண் தரையில் தான் வருது. மலங்காடுகளில் அது ஒரே மண் சேருங்கருமா வரும், சகதியமாக இருக்கும். அவங்க அப்படியே வெட்டி காய போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஆட்கெல்லாம் அதை அப்படியே மில்லில் போட்டு அரைச்சி சாப்பிட கொடுத்துருவாங்க. ஏன் சொல்லப்போனால் ஆரம்பத்தில் இது தெரியாமல் நானும் அது மாதிரி தான் பண்ணேன். கடைசியாக நான் சாப்பிடையில அது இது வேண்டாம் அந்த மாதிரி வீசுச்சு. அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னு பார்க்கும்போது அதில் உள்ள மண்ணை யாருக்காவது சாப்பிட பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதை ஊற போட்டு நல்லா 2 கையை வச்சு நல்லா பாருங்கள், இந்த நிலப்பனங்கிழங்க 2 கையை போட்டு உரசி தேய்க்கணும். தேய்ச்சிட்டு நல்லா அதில் உள்ள கழிவுகள் பூரா போன பிறகு அப்புறம்தான் மருந்துக்கு நம்ம மருந்து இல்லை உணவுக்கு பயன்படுத்தணும். காலையில் ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் இந்த பூனைக்காளி விதையவும் நிலப்பனங்கிழங்கையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சலித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டீங்கன்னா விந்தணுக்கள் கண்டிப்பாக கெட்டித்தன்மை வரும். இந்த கெட்டித்தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையும். நல்லா கவனமாக கேளுங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு டேங்க் ஃபுல்லாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வெளியேறது மாதிரி வெளியேறது சகஜம். அது ஆரோக்கியமான உடம்புன்னு சொல்லுது. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இதை வச்சு 2 நாளைக்கு ஒரு தடவை வருது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும். கவலைப்படாதீங்க, மற்றவங்க பேச்சை இல்லைன்னு கேட்டுறாதீங்க.
உனக்கு இந்த மாதிரி சீக்கிரம் 1 லட்சம் கூட 2 லட்சம் கூடன்னு வாங்கி அந்த பற்பம் சாப்பிட்டு இந்த பற்பம் சாப்பிட்டுன்னு ஆளை கொண்டு வருவாங்க மேற்கொண்டு. ஸோ அந்த மாய வலையில் போய் மாட்டிக்கிறாதீங்க. இது உடல் ரீதியாக நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சுரக்குது அந்த அளவுக்கு உங்களுக்கு. ஸோ அதை நீங்கள் பாராட்ட, மனசுக்குள்ளே பாராட்டணும். அதே மாதிரி இன்னும் ஒன்று எப்படின்னா, இந்த நானும் வந்து ஒரு கிலோவுக்கு 2000 ரூபா தரேன்னு கூட சொல்லிட்டேன். எவனும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவனும் இப்போ வேலை பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, யாரும் அதை மெனக்கிட்டு செய்கிறதுக்கும் ஆள் இல்லை. என்ன அப்படின்னா, இந்த பிசான், முருங்கை பிசின், வேம்பு, கருவை. கருவைனா இது நான் வேலி கருவை இல்லை, நாட்டு கருவை. நாட்டு கருவை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துலையும் நான் எனக்கு தெரியும், எங்கள் கிராமத்திலே எங்கள் இல்லை. அந்த மாதிரி நாட்டு கருவையிலேருந்து வடியக்கூடிய கருவை இல்லை பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த இதே நேரத்தில் வந்து இதை வாங்கி சாப்பிட்றாதீங்க, பூரா போலியாக இருக்குது, கல்கண்டு மாதிரி விற்கிறாங்க பாதாம் பிசுன்னு. அதெல்லாம் பொய். ஒரிஜினல் பாதாம் பிசுன்னு நீங்கள் கிலோவில் 10,000 ரூபா சொல்லுவாங்க. இவன் கிலோ வந்து 500 ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. மட்டமானது. போலி எப்படித்தான் தயார் பண்ணுறானே தெரியல. அதெல்லாம் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஸோ எங்கேயாவது கிடச்சிச்சின்னா நாட்டு முருங்கை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அடி தான் வளரும் அந்த காய். அந்த மாதிரி மரத்தை பார்த்து நீங்கள் ஒரு அருவாள் கொத்தி வச்சிடலாம். மழை காலத்தில் அப்படியே கத்த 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 கத்தன்னு தள்ளிடும். அதை கொண்டாந்து அதை பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். அதை கொண்டாந்து நில வெயில்லையோ வெயிலில் காய வச்சு அதை பக்குவப்படுத்தி அதை உடைச்சி நீங்கள் பசும்பாலில் போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த விந்துத்தன்மை கெட்டிப்படும். இந்த விந்துத்தன்மை கெட்டிப்படுத்துறதுக்கு முடிஞ்சால் ஃபஸ்ட்டு நம்பர் 1 எது? இந்த முருங்கை, ரெண்டாவது கருவை, மூணாவது வேம்பு, அதுக்கடுத்து வாகை. இன்னும் எந்த பிசா வேணாலும் சாப்பிடுங்க. சாப்பிட்டா என்னாங்க? இந்த விந்து தன்மை கெட்டியாகும். அப்போ கெட்டியாகும் போது என்ன செய்யும்? விந்தணுக்கள் விற்கணும் வெளியில் வராது. ஸோ கொஞ்சம் இது மட்டும் இல்லை, நீண்ட நேரம் உறவுக்கும் இது பயன்படும். ஸோ நீண்ட நேர உறவுக்கும் விந்தணுக்கள் வெளியேறுவதை தடுப்பதற்கும் இதை விட எளிமையாக யார் சொல்லுவா? யாருக்கு தெரியாது. தெரியாமல் என்ன செய்வா? நீ அப்படி கொண்டா காசை கொண்டா, இப்படி காசை கொண்டான்னு காசை பறிக்கத்தான் பழகிருக்காங்க, பேச பழகிருக்காங்க. எனக்கு அது தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்தி நலம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.